வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நேரலை வந்து விட்டேன், வாருங்கள். வாருங்கள் KR Sima வணக்கம். வாருங்கள் KR Sima வணக்கம். என்னது கமெண்ட் அங்க எழுதுக்கு பதிலா இதுல எழுதிட்டீங்களா? வாங்க KR Sima வணக்கம். வாருங்கள் யாது முறை அவரும் கேளுறான். வணக்கம் என் செல்லம் அண்ணா. ஃபர்ஸ்டா வந்துட்டேன், செகண்டா வந்துட்டேன். வாண்ணா வணக்கம் வணக்கம். ஹாய் சிவா தங்கம் அக்கா. ஹாய் அம்மா. வாங்க சூர்யா வணக்கம். ஹாய் சூர்யாமா. ஹாய் சூர்யாமா. ஹாய் அண்ணா. நரசிம்பா அண்ணா. ஹாய் அண்ணா. வாருங்கள் வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாத்துக்கோ. குவைத்துக்கே வந்துருவேன். வாருங்கள் வணக்கம் வணக்கம். குவைத்துக்கே வந்து உன்னை சண்டை போடணும்னே வருவேன் பாத்துக்கோ. ஊட்டி கண்ணன் தங்கம் ஹாய் சாமி அக்கா. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓ மேலே போயிடுச்சோ? ஓகே. யாது முறை யாருன்னா பார்த்துக்கோ. வாருங்கள் KR வணக்கம். அதில் கொடுக்க வேண்டிய கமெண்ட்டை இதில் கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? வாருங்கள் வணக்கம். பூமாதேவி யூடியூப் சகோ இனிய இரவு வணக்கம். நலமா? நல்லா இருக்காங்க மாமா, நல்லா இருக்காங்க. இங்கே தான் இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நாகராஜன் தங்கம் வணக்கம். ஹைடி சாமி. நாகராஜன் எங்க இருக்க? சாப்பிட்டியா அக்கா? நல்லா இருக்கியா அக்கா? நல்லா இருக்கே சிவா தங்கம், நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாடி சாமி? அக்கா இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். தெரியாது. மஞ்சி மூல நரி கொரவர் நாங்கல்ல சாமி, இந்த மண்டலத்தை சுத்தி வந்தோம் பாருங்க சாமி சாமி. வணக்கண்டாமா. வாங்க பாலாண்ணா வணக்கம். உன்னோட இன்னைக்கு ரீல்ஸ் எல்லாம் பார்த்தேன், இது ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தெரியுமா? சித்தப்படம் தூக்க சொல்லு.
இதானே.
ஆ பார்த்துக்கோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாலாண்ணா. சாப்பிடணும் அக்கா. ஓ சரி தங்கம், சரி தங்கம். சாப்பிட்டியா பாலாண்ணா? அக்கா சாசி வீடியோலாம் வேற லெவல் சூப்பர் அக்கா ஊட்டிக்கிறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tea coffee coffee tea tea coffee coffee tea. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலாண்ணா வணக்கம். ஆச்சுடாமா. ஓ சரி அண்ணா, சரி அண்ணா. வாங்க நாகராசு. இன்னைக்கு தான் வந்திருக்கான். பாலாண்ணா வணக்கம். வா தம்பி. உனக்கு தான் நாகராஜன், உனக்கு தான் பாலாண்ணே பொண்ணு பார்த்துட்டு இருக்கு. அன்னைக்கு கூட சொல்லுச்சு பொண்ணு பார்க்கணும் நாகராஜுக்கு அப்படின்னு.
பாலானி ஒரு இதுக்கு அந்த இது இருக்குல்ல, பெட்ரோல் பங்க் பக்கத்துல வந்து நர்சரி வச்சிருக்காங்கல்ல. திண்டுக்கல்ல மாமா. பாலானி சொல்லியிருக்கல, நர்சரியில உட்காந்துருக்கேன், நர்சரியில உட்காந்துருக்கேன்னு சொல்லும்ல.
ஆ. ஏன் திருப்பி வைக்கிற?
யாது முறை யாவரும் கேளீரண்ணா. இப்ப மட்டும் நீ போயிருந்தா இப்ப கமெண்ட் குடுக்குற நீ, இல்லைன்னா பாத்துக்கோ. ஒரு இஞ்சி காப்பி ஒண்ணு கொடுங்க ஊட்டிக்கண்ணன். ஆமாடி தங்கம், நீ இது இஞ்சி காப்பின்னு ஒன்று வந்து எனக்கு குடிக்கணும், டீ குடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. எங்க வீட்ல பேக்கரி இல்லையே. உங்க வீட்ல பேக்கரி இல்லையா? ஓ, இப்படியே வைக்கணுமா? சரி செல்லமண்ணா. பொண்ணா அவன் பார்க்க மாட்டேங்கிறான். பொண்ணா அவன் பார்க்க, ஓ பொண்ணு பார்க்க மாட்டேங்கிறாங்களா? சரிண்ணா சரிண்ணா. வெங்கட்டு பார்த்துக்கோ. கேஆர்சிமா லட்சம் யூடியூபர்.